எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்ம மீனா முத்துக்கிட்ட வந்துட்டு மொட்டை மாடியில் புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்த கடை ஸோ இப்படி வந்து அனாமத்தாக போயிடுச்சு, யார் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு தெரில அப்படின்ற மாதிரி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. சரி எல்லாமே சரியாயிடும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம முத்து வந்து மீனாவை சமாதானப்படுத்தி அங்கேயே தூங்கிடுறாங்க. விஜய் வந்துட்டு காலையில் எழுந்துச்சு பார்த்து என்னடா காஃபியை போடுறதுக்கு ஆளை காணோம் அப்படின்ற மாதிரி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் லேட்டாக கீழே இறங்கி வரவும், நீ வந்து காஃபி போடல டெய்லி காலைல, இப்போ என்ன போடல அப்படின்னா நான் தான் போடணுமா அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, ஸோ அதுக்கப்புறமா நம்ம மனோஜ் வந்துட்டு அங்கே வந்து நானும் காஃபி குடிக்கல, இன்னும் என்ன ரெடி பண்ணல அப்படின்னு நான் வந்துட்டு அவர் கேட்க முத்து வந்து ஒரு தரமான பதிலடி கொடுத்துறாரு. ஸோ இந்த மாதிரி நீ காஃபி குடிச்சு நீ காலைல எங்கடா போக போகிற, வேலைக்கு போக போகிறது கிடையாது, சும்மா தானே இருக்க போகிற அப்படின்னு சொன்னதும் சுருக்குன்னு வந்துட்டு அவருக்கு கோவம் வந்துருச்சு. ஸோ ரோஹிணி மனம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளில குடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ஸோ அப்புறம் முத்து வேலை கிளம்பி அங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணிட்டாரு. ஸோ ஏதாவது பண்ணணும்டா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஒரு பெரிய கடை ஆரம்பிக்கலாம்னு நினச்சோம்னா அதுக்கு காசு தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு ஸ்கூட்டி ஒன்று எடுக்கிறாரு. அந்த ஸ்கூட்டி எடுத்துகிட்டு எப்படியாச்சும் அதில் வியாபாரம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஸ்கூட்டி ஒன்று எடுத்துகிட்டு நேராக வராரு. வந்து எல்லாத்தையும் கீழே கூப்பிட்றாங்க. இந்த டெலிவிஷன் முடியுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கான்வாஸ் அடி பண்ணுங்க. அடுத்த ப்ரோமோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.